Welcome to another video. இந்த செல்லை யார் ஹேண்டில் பண்ணிக்கிருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம செப்பு தான் ஹேண்டில் பண்ணிக்கிருக்காரு பங்களாதேஷ். இப்போ நம்ம எங்கே போறோம்னா முசாமியா போகிறோம். கேஸ் வாங்க, அதே மாதிரி காய்கறி, அதே மாதிரி ஒரு ஃபோனுக்கு என்னமோ விசாரிக்கின்றாரு. நம்ம அதை தான் வாங்க போறோம். இதுக்கு முன்னாடி நம்ம முசாமியாக்கு ஒரு தடவை வந்தோம் ஹாஸ்பிட்டலுக்கு. நம்ம பணிப்பெண்ணுக்கு முடியல, ஏன்னா அது மூணாவது தடவை. அவங்களுக்கு உடம்பு சரியான நீங்க ப்ரே பண்ணிக்கோங்க. அதான் நம்ம ரோடு. நம்ம தலைவர் கேமராமேனு பக்கவா பிடிக்கிறாரு. வெரி வெல் டன் ட்ரைன் பண்ணியிருக்கேன் நான் அவரை. வாங்க நம்ம அப்படியே போய் என்னென்ன வாங்குறேன்னா வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். காரை நிப்பாட்டிட்டு நம்ம தலைவன் உள்ள போய் ஜாமான் வாங்கிட்டு இருக்கான். இது கொதர் சூக்குன்னு சொல்லுவாங்க. அதான் வெள்ளிக்கிழமை இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் அதாவது கட்டமாய் கட்டி விட்டுருக்காங்களே. வெள்ளிக்கிழமை கொஞ்சம் காலையில் நம்ம சாயந்தரம் போல் வந்தால் இந்த இடத்துல கொஞ்சம் கூட்டமாக ரஷ்ஷாக இருக்கும். ஜாமெல்லாம் கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கிக்கலாம். வெங்காயம், கேரட் எல்லாமே இருக்கும். இங்கே சவுதி அரேபியா பொறுத்தவரை இந்த கொதர் கடை தனியாக ஒரு வச்சுருப்பாங்க. நல்ல ஒரு சேல்ஸ் ஆகும். பார்த்தீங்கன்னா ஆப்பிள், மாம்பழம் இருக்குது. மாம்பழம் தலைவன் என்னென்னமோ ஜாமான் வாங்கிட்டு இருக்கான். இது எல்லாத்தையும் நம்ம எடுத்துட்டு அடுத்து வந்து நம்ம கேஸ் கடைக்கு போகணும். இதுதான் கடை வியூ. எத்தனை ஏசி வச்சிருக்காங்க? 1 2 3 4 ஏசி, 6 ஏசி கிட்ட வச்சிருக்காங்க. 6 10 கிட்ட வருதுங்க. இருங்க வரேன், எண்ணி பார்ப்போம். 1 2 3 4 5 6 7 8 ஏசி கரெக்டாக. அதில் சிசிடிவி கேமரா வேற நல்லா வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். வெங்காயம், இங்கிட்டு தக்காளி. கைஸ் ஃபைனல் நம்ம வாங்கியாச்சு. 60 ரியால் கிட்ட இப்போ இந்த ஜாமான் எல்லாம் வந்திருக்கு. நம்ம வாங்கிட்டு அடுத்து நம்ம கேஸ் கடைக்கு தான் போக போறோம்னு நினைக்கிறேன். பின்னாடி நம்ம காரில் வந்து 4 சிலிண்டர் கிட்ட இருக்கு. அதை நம்ம எடுத்துட்டு அடுத்து நம்ம கேஸை போய் வாங்கிட்டு அடுத்து வாங்க அப்படின்னு கேஸை வாங்க போகலாம். கேஸ் ஸ்டேஷனுக்கு தான் வந்திருக்கோம். சவுதி அரேபியாவில் என்றைக்குமே நம்ம தான் வந்து எடுத்துக்கணும். அவங்க வந்து டெலிவரி எதுவும் பண்ண மாட்டாங்க. நம்ம காரில் வந்து எடுத்துக்கணும். 4 கேஸை கொண்டு வந்திருக்கோம். எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஃபுல் பண்ணி லோட் பண்ணி எல்லாம் வேறு இருக்கு பாருங்க. கொஞ்சம் சவுண்டாக இருக்கும், நாய்ஸாக இருக்கும். கொஞ்சம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம 4 கேஸை வாங்கிட்டு அப்படியே போவோம். ஒரு கேஸ் 21 ரியால் நினைக்கிறாங்க. ஹோட்டலுக்கு வைக்கிறதுங்க, ஓகேவா? அந்த கேஸ் வந்து ஹோட்டலுக்கு வைக்கிறது. நம்ம தலைவன் வந்து 10 ரூபா கேட்டுக்கிட்டு இருக்கான். 10 ரூபா வாங்கிட்டு, 10 ரூபானா பில்லும்பாங்க. அரபியில் வந்து 10 ரூபா, தமிழில் வந்து இங்கிலீஷில் வந்து பில்லு. கொஞ்சம் வளர்றேன். பக்கத்தில் வந்து கொஞ்சம் இந்த நாட்டுக்காரவங்க இருக்காங்க. அதனால என்ன பண்ணுற ஏது பண்ணுறேன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வாங்க அப்படியே காருக்குள்ளே ஓடிடுவோம் நம்ம. அந்த கேஸ் ஸ்டேஷன் கொஞ்சம் பக்கத்துல இருக்க அந்த வண்டி தெரியுது பார்த்தீங்களா? போது பாருங்க. கேஸ் ஸ்டேஷன் பக்கத்துலேயே இன்னொரு சூப்பர் மார்க்கெட் பெருசாக திறந்துருக்காங்க. இங்கேயே எல்லா ஜாமான் வாங்கியிருக்கலாம். இப்போ அவருக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா ஒரு மாம்பழம் ஒன்று எடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த மாம்பழம் அவருக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவார் நம்ம தலைவர். நம்ம ஏதாச்சும் ஒரு திராட்சை வாங்கலாம்னு பார்த்தோம். பட் நமக்கு இப்போதைக்கு I don't like it. அதனால நம்ம ஒன்று மட்டும் ட்ரஸ்ட் மட்டும் ஒன்று எடுத்து சாப்பிடுவோம். ஓகேவா? நம்ம தலைவர் பில் கவுண்டர் போயிருக்காரு. இந்த இது கொஞ்சம் பெருசாக தாங்க இருக்கு. வாங்க அடுத்து எங்கே போகிறான்னு பார்ப்போம். இப்போ நம்ம கேரளா மத்தாமுக்கு தான் வந்திருக்கோம். இதை 10 பீஸா வெளியே எடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த செப்பு செப் 10 பீஸா எதுக்கு வெளியே எடுக்க மாட்டேங்கிறீங்க?
நம்ம அதுக்கப்புறம் இதை வாங்கிட்டு ஒரு டீ ஒன்று சொல்லியிருக்கோம். கேரளா ஹோட்டல் தான் அது. இதை முடிச்சுட்டு நம்ம அப்படியே பக்கத்து இடத்துக்கு ஒரு டெம்பர் கிளாஸ் ஒன்று ஒட்ட போகணும். அதே மாதிரி நம்ம செல்லுக்கும் டெம்பர் இருக்கான்னு கேட்கணும் கொஞ்சம். இதே நம்ம சாப்பிட்டுட்டு அங்கே டீ ரெடி ஆகிருக்கு. அந்த டீ அப்படியே குடிச்சிட்டு நம்ம பக்கத்து கடைக்கு வாங்க போவோம். அப்படியே பக்காலுக்கு போயிட்டு நம்ம தலைவன் வந்து ஜாமான் வாங்கிட்டாங்க. கறி, பரி, பல்தியா பேப்பர்னு நினைக்கிறேன், அது பிளாஸ்டிக்கு. நம்ம கார் இங்கே நிற்கிது. நம்ம ஃபோனுக்கு வந்து டெம்பர் கிளாஸ் ஒட்டியிருக்கோம். மனசே கஷ்டமாக போச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தேன், அது கிழிச்சிட்டேன் நானே. சாவி பாக்கெட்டில் தானே வச்சிருப்பேன். ஃபோனை போட போட அது கிராட்ச் ஒரு 4-5 கிராட்ச் விழுந்திருக்கு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம போயிட்டு இப்போ நம்ம காரை வெறித்தனமாக க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிட்டு நம்ம அப்படியே இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம். வாங்க போகலாம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஓனர் மசராவுக்கு தான் வந்திருக்கோம். இது ஏற்கனவே ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன். நான் செப்பு இருக்கார்ல செப்பு, இவர் வந்து தோட்ட வேலை பார்க்குறவர். 3 பேர் சேர்ந்து வந்திருக்கோம். ஒரே திராப்பாக இருக்குங்க இந்த இடம். இந்த இடத்த உங்களுக்கு உள்ளே காமிக்கல, காடாயி இன்னைக்கு உங்களுக்கு காமிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. கொஞ்ச நேரம் நம்மளுக்கு நிம்மதியாக இருக்கணும் மாட்டேங்கிறோம். இப்போ தான் நம்ம காரை நீட்டாக க்ளீன் பண்ணோம். இந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கு என்ன சொல்கிறது, அதாவது தார் ரோடு கிடையாது, சும்மா மண்ணு தான். அது ஃபுல்லாக இருக்கிறதுனால காரில் ஃபுல்லாக தூசி ஏறிடுச்சு. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணணும். உங்க கூட சேர்ந்து எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணுவோம். இதுதான் இந்த இது அவுட்லுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறந்தாம கமெண்டில் சொல்லுங்கள். டிஷ்யூ இருக்குது, டிவி இருக்குது, இங்கே உட்கார செட்டிங் பண்ணுறதுக்கு. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அவங்க ட்ரெடிஷ்னல் ஓல்டு இதில் நல்லா ஒரு நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா நாளைக்கு இது வந்து பார்க்க வராங்களாம், சேல்ஸ் பண்ணுறதுக்கு நாளைக்கு பார்வையிடுறதுக்கு ஆள் வரனால க்ளீன் பண்ண சொல்லியிருக்காங்க. 3 அப்போ நான் கார் கழுவுற ஓனர் வெளியே போனாங்க. அப்போ நான் உள்ளே ஓடிந்தா எந்த வேலையும் வந்திருக்காது. என்னை பார்த்தோன்னா அவன் என்ன வேலை பார்த்துக்கிருக்கான், ஒன்றும் உனக்கு வேலை கொடுப்பான்ட்டு நோட்டீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஒன்றும் அவங்க நோட்டீஸ் பண்ணிட்டேன், என்னென்ன வேலை சொல்லட்டும்னு யோசிச்சு வைக்கட்டும். நம்ம தலைவன் இந்த வேக்கம் மிஷினை சவுண்டு வித்தியாசம் கேட்குதுன்னு எடுக்க போனார் க்ளீன் பண்ண. அங்கே யாரோ ஃபோன் வந்தனால அங்கே நின்றுட்டு இருக்காரு. நம்ம கார் நீட்டாக இருக்கு பாருங்க. நம்ம செல்லக்குட்டி தலைவன் வரான் பாருங்க, நடந்து எட்டி பார்க்குறான். அநேகமாக ஓனர் வரான்னு நினைக்கிறேன்.
بابا يجي نص ساعة بعدين يجي.
ஸ்குவாட் நம்ம இன்னும் ஒர்க் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. இது அந்த மசராவில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நான் போன வீடியோவில் ஒரு கிட்டத்தட்ட 20 வீடியோ முன்னாடி இது வந்து கிச்சன் ரூம்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இது வந்து ரெஸ்ட் எடுக்கிற ஸ்லிப்பிங், யாராச்சும் அவங்க ஒரு ஃபேமிலியாவோ இல்லை அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வந்தாங்கன்னா ஒரு தூங்குற இடம், பெட்ரூமு, ஓகேவா. அங்கே ஒரு டாய்லெட்டு, வெஸ்டர்ன் டாய்லெட்டு, இங்கே ஒரு கபோர்டு இருக்குது. இப்போ நம்ம எதை எதை க்ளீன் பண்ணோம்னா இங்கே ஒரு ரூமு, அங்கே ஒரு டாய்லெட்டு. நம்ம இந்த இங்கே க்ளீன் பண்ணோம். அங்கே இருக்குல்ல, அங்கே ஒரு மஜ்லிஸு, அதான் உட்கார்ற மாதிரி டாய்லெட்டு. அதே மாதிரி அங்கே ஒரு மஜ்லிஸு, அங்கே ஒரு டாய்லெட்டு. நானும் அது யார் இந்த பங்காளி மசரா தோட்ட வேலை பார்க்குறோம் இருக்கார்ல, அவர் நானும் வேலை பார்த்தோம். எல்லாத்தையும் ஆஃப் பண்ண தான் சொல்கிறான்னு நினைக்கிறேன். அங்கேருந்து எல்லாத்தையும் நம்ம ஆஃப் பண்ணிட்டு கிளம்புவோங்க. மணி எத்தனைன்னு இப்போ பார்த்தீங்கன்னா மணி 10:08 ஆயிடுச்சுங்க. சாயந்தரம் போல் வந்தோம், 5:30 போல். இதுதான் டாய்லெட்டு, டிஷ்யூ பேப்பர்லாம் இருக்குது. இது கண்ணாடி.
சட்டே இப்படி நார் அடிச்சிட்டீங்களடா. நீங்கன்னா நல்லா வருவீங்க, நல்லா வருவீங்க. சரியான தூசிங்க, நல்லா புழுதி காத்து அடிக்குது. வாங்க நம்ம அப்படியே போகல. என்ன ஓனர் எதுவும் தராரா என்னன்னு வேற தெரில. வாங்க போய் பார்ப்போம். ஃபைனலாக நம்ம ரூமுக்கு வந்தாச்சு. ரூமுக்கு வந்துட்டு நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். மணி வேற 11 ஆயிருச்சு. நம்ம கண்டிப்பாக நாளைக்குள்ள வீடியோவில் பார்ப்போம். எல்லாம் சேஃப் அண்ட் செக்யூராக இருங்க. சீட் பெல்ட் போடாமல் கார் எடுக்காதீங்க. Okay, bye.